ஹாய் காய்ஸ், இது சஷ்டி அப்போ எடுத்த vlog தான். நான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். எனக்கு வந்து இப்படி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அபிஷேகம்லாம் பார்த்து ஆராதனை எல்லாம் கும்பிட்டு முருகாதான் உருக்கி நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு பிளான் வச்சுருப்பார். அப்போது அப்படிப்பட்ட பிளான் தாங்க. நல்லா தீபார்த்தனாலாம் காமிச்சு சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. சரி நானும் கோவில் சுற்றி வரலாம் அப்படின்னு கிளம்புறப்ப தான் இந்த மிராக்கள் வந்து எனக்கு நடந்துச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம், மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. முருகருக்கு ஆர்த்தி எடுக்கிற பாக்கியம் யாருக்குங்க கிடைக்கும்? எனக்கு கிடைச்சதுங்க. ரொம்ப சந்தோஷத்தோட எல்லாரும் பெரியவங்கெல்லாம் எடுக்கும்போது நானும் எடுக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. என் முருகா நீ என் கூட தான் இருக்க அப்படின்ற ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு சந்தோஷம் எனக்கு கிடச்சிதுங்க. அப்பா அவர் அவர் நினச்சா நம்ம அப்படியே மேலே போயிடுவோம் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக என்னோடய நாள் போச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Take care.